சுகமான சிந்தனையில் இதமான உறவோடு சொர்க்கங்கள் வருகின்றன. மனம் போல மாங்கல்யம் இனி வேறு எது வேண்டும்? மனம் போல மாங்கல்யம் இனி வேறு எது வேண்டும்? மாலைகள் மணக்கின்றன, மன மாலைகள் மணக்கின்றன. சுகமான சிந்தனையில் இதமான உறவோடு சொர்க்கங்கள் வருகின்றன. அழகான திருமேனி விளையாடும் மைதானம் இனி எந்தன் மார்பல்லவோ? அதை போன்ற மணிமேடை உலகெங்கும் கிடையாது. அதை போன்ற மணிமேடை உலகெங்கும் கிடையாது. இது எந்தன் சுகமல்லவோ? மைதீட்டும் நயனங்கள் மலைமேக நடனங்கள், மைதீட்டும் நயனங்கள் மலைமேக நடனங்கள் விளையாடும் இடமல்லவோ? மலர் மஞ்சம் நமதல்லவோ? சுகமான சிந்தனையில் இதமான உறவோடு சொர்க்கங்கள் வருகின்றன. ஆகாயம் நீ பார்க்க உன் சாயல் நான் பார்க்க ஆனந்தம் விளையாடுது. அமுதான குளிர்காலம் அதற்கேற்ற சுகராகம் அதை எண்ணி மனம் பாடுது. இரண்டாக இல்லாமல் ஒன்றாக சில நேரம் இருக்கின்ற நிலை அல்லவோ? இது இன்பத்தின் கலை அல்லவோ? சுகமான சிந்தனையில் இதமான உறவோடு சொர்க்கங்கள் வருகின்றன. மனம் போல மாங்கல்யம் இனி வேறு எது வேண்டும்? மாலைகள் மணக்கின்றன, மன மாலைகள் மணக்கின்றன. சுகமான சிந்தனையில் இதமான உறவோடு சொர்க்கங்கள் வருகின்றன.
சுகமான சிந்தனையில் இதமான உறவோடு சொர்க்கங்கள் வருகின்றன. மனம் போல மாங்கல்யம் இனி வேறு எது வேண்டும்? மனம் போல மாங்கல்யம் இனி வேறு எது வேண்டும்? மாலைகள் மணக்கின்றன, மன மாலைகள் மணக்கின்றன. சுகமான சிந்தனையில் இதமான உறவோடு சொர்க்கங்கள் வருகின்றன. அழகா.